அரை கப் கோதுமை மாவு இருந்தால் போதும். நல்ல உதிரி உதிரியான புட்டு வாசத்தோடி சூப்பராக சாஃப்டாக ஈஸியாக பண்ணலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானோடனே மெஷரிங் கப்புக்கு அரை கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். கோதுமை மாவு போட்டுட்டு அந்த மாவு வந்து நல்லா வறுத்து விடணும். மாவு நல்லா வாசம் வராது வர வறுக்கணும். இப்படி வறுக்கிறதுனால இந்த புட்டு வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மாவு நல்லா வாசம் வர வர வறுத்தாச்சு. இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு மாவை வந்து கொஞ்சம் ஆற விடணும். இப்போ மாவு வந்து ஆறிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு மாவை வந்து நல்லா விரவி விட்டுருங்க. உப்பு அதில் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இந்த வறுத்து வச்சுருக்க மாவில் வந்து தண்ணியை டைரெக்டாக ஊற்றிடக்கூடாது. தெளித்து தெளித்து தான் மாவு பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். மாவில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் மாவு வந்து கட்டி கட்டியாக ஆயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையணும். மாவு வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். அதில் உள்ள கட்டியெல்லாம் கையை வச்சு இப்படி உடச்சி உடச்சி விட்டுறணும். மாவு வந்து இப்படி உதிரியாக சூப்பராக இருக்கணும். அப்போ தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், கட்டி இருக்கக்கூடாது. இப்போ வந்து புட்டு குழல் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே அச்சு போட்டிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் போடுறேன். அதுக்கு மேலே வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் மாவு போடணும். உங்களுக்கு வந்து தேங்காய் கம்மியாக வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுட்டு மாவு நிறைய போடுங்க. தேங்காய் கொஞ்சம் மாவு கொஞ்சம் மாறி மாறி போட்டுகிட்டே வரணும். இப்போ வந்து மாவு எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அந்த வந்து மூடி வச்சுட்டு எனக்குள்ளது வந்து குக்கருக்கு மேலே வைக்க புட்டுக்குழல். அதனால் குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து சூடானோடனே குக்கர் மூடியை வந்து மூடிட்டு விசில் போடக்கூடாது. அந்த விசில் இருக்க இடத்துல வந்து புட்டுக்குழலாக வைக்கணும். புட்டு வந்து வெந்த உடனே அந்த ஓட்டை வழியே ஆவி வரும். வாசமும் நல்லா சூப்பராக வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து ஆவி வர ஆரம்பிச்சிட்டு புட்டுக்குழலை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் உங்களுக்கு புட்டு வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு கம்பி அல்லது குச்சி ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்படி பின்னாலேருந்து தள்ளுனீங்கன்னா புட்டு அழகாக வந்துடும். இந்த புட்டை நான் உங்களுக்கு இப்போ உதுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு தெரியும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். நம்ம நெய்யில் வறுத்துருக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்கும். புட்டு மாவு வந்து நீங்கள் பிசையும் போதே கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிட்டிங்கன்னா புட்டு இப்படி அழகாக உதிரியாக சாஃப்டாக வரும். இது கூட வந்து நான் சீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம், இல்லைன்னா ப்ரௌன் சுகர் வேணுனாலும் போட்டுக்கிடலாம். பனானா வச்சு சர்வ் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கை புட்டை எடுத்துகிட்டு அது கூட ஒரு பீஸ் பனானா வச்சு சாப்பிடணும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.